الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ثلاثة لا يدخلون الجنة: العاق لوالديه والديوث والرجلة من النساء، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனின் மீது உண்டாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே மாற்றாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லடியார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜுமாவில் அமர்ந்திருக்குகின்ற, வர இருக்குகின்ற, இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்குகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஆமீன் சொல்லுங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் நோய் நொடி இல்லாத வாழ்வையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருவானாக. மருத்துவ கஷ்டங்கள், அதன் செலவுகள் அனைத்தையும் விட்டு அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. கெட்ட மௌத்தை விட்டு நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக. கஷ்டங்கள், சிரமங்கள், துன்பங்களை விட்டு அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பானாக என்று கூறி எனது சிறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் எத்தனையோ நபிமார்களை இந்த உலகத்திற்கு அனுப்பினான். அனுப்புன நோக்கம் ஒரே ஒரு நோக்கம்தான், அல்லாஹ்வை ஈமான் கொள்ளணும், நான் தான் நபி என்று நபிமார்கள் சொன்னார்கள்.
இன்னும் சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்கு, கியாமத் நாள் என்று ஒரு பெரிய வாழ்க்கையே இருக்கு, அதே மாதிரி உங்களுக்கு மௌத்தும் இருக்கு என்பதாக இதுதான் நபிமார்கள் சொல்லக்கூடிய செய்தியாக இருந்துச்சு. இன்னும் சொன்னார்கள், அல்லாஹு தாலா இந்த அல்லாஹு தாலா சொர்க்கத்தையும் படைச்சிருக்கான், நரகத்தையும் படைச்சிருக்கான். யாரு அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டு நபிமார்களையும் ஏற்றுக்கொண்டு கியாமத் நாளையும் ஏற்றுக்கொண்டு நன்மை தீமையாகவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருது என்று யார் ஈமான் கண்டார்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹு தாலா எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்தித்து பார்த்திராத அப்படிப்பட்ட சொர்க்கத்தை அல்லாஹு தாலா வச்சிருக்கான். யாரு அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளல, யாரு மறுமை நாளை ஏற்றுக்கொள்ளல, யார் நபிமார்களை ஏற்றுக்கொள்ளல, நன்மை எல்லாம் அல்லாஹ்வோட புறத்திலிருந்து வரல என்பதாக ஷிர்கான வார்த்தை யூஸ் பண்றார்களோ, அல்லாஹ்வை மறந்து வாழுகிறார்களோ, அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு நரகத்தை அல்லாஹு தாலா வச்சிருக்கா என்பதாக நமக்கு எல்லாம் சொல்லி காட்டுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப நபிமார்கள் சொன்ன விஷயம், நீங்க அல்லாஹ்வை ஈமான் கொண்டால் அல்லாஹ் என்னென்னலாம் சொன்னானோ அதையெல்லாம் நீங்கள் ஈமான் கொண்டால் சொர்க்கத்துக்கு போயிடலாம். அதே மாதிரி நீங்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டால் நபிலா இல்ல, அல்லாஹ் இல்ல, அல்லாஹ் இல்ல என்ப என்று யாரு ஷிர்கான வார்த்தை சொல்றாங்களோ அப்படிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹு தாலா நரகத்தை வச்சிருக்கா என்பதாக நமக்கு எல்லாம் நபிமார்கள் சொல்லக்கூடிய செய்தி. அல்லாஹ் குர்ஆன்ல அப்படிதான் சொல்றான். யார் மன இச்சையை பின்பற்றி தன் போ உள்ளம் என்ன சொல்லுதோ அதன்படி வாழ்ந்தால் அவர்களுக்கு நரகம் இருக்குது. யார் அல்லாஹ்வை வணங்கி என்னை அல்லாஹ் சொல்றான், யார் என்ன வணங்கி நபிமார்களை ஈமான் கொண்டார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு ஃபில் ஜன்னா சொர்க்கம் இருக்குது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்துல நம்ம எத்தனையோ நம் எத்தனையோ நபர்கள் தம் இஷ்ட போக்கில் வாழ்றாங்க. தன்னுடைய உள்ளம் என்ன சொல்லுதோ அதன்படி வாழுகிறார்கள். அப்படியெல்லாம் இருந்தால் இவர்களுக்கு சொர்க்கம் இருக்குதா என்று கேட்டால் சொர்க்கம் இல்ல, மாறாக நரகம் மட்டும்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, புகாரில வரக்கூடிய செய்தி, மூன்று நபர்களை மூன்று நபர்கள் சொர்க்க சொர்க்கமே இல்ல, சொர்க்கம் நசீபாக கிடைக்காது என்பதை நமக்கெல்லாம் சொல்லி காட்டுவாங்க. மூன்று நபர்களுக்கு சொர்க்கமே இல்ல, அவர்கள் நரகத்துக்கு தான் போயிருவாங்க என்பதாக புகாரி இமாம் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை பதிவு செய்யறாங்க. அப்ப நபி சொன்னது சாதாரண விஷயம் இல்ல. இந்த மூணு விஷயங்கள் ஒரு மனிதனிடத்துல இருந்தால், இந்த மூணு விஷயங்கள் நீங்கள் செய்தால் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு சொர்க்கமே இல்ல, அவர்களுக்கு நரகம்தான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அதுல முதலாவது